Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், அரசியல் கூர்நோக்கர், மூத்த பத்திரிகையாளர் லட்சுமணன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ பரபரப்பாக பேசி கொண்டிருப்பது விடுதலை சிறுத்தைகளிலிருந்து ஆதவ் அர்ஜுனா இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். இந்த நிகழ்வுங்கிறது எனக்கு இப்போ என்னுடைய ஊடக அனுபவத்தில் ரொம்ப புதிதாக இருக்கிறது. அதாவது ஒரு கட்சியில் இருந்துட்டு அதனுடைய கூட்டணியை பற்றி கேள்வி கேட்பது, அதுக்கு ரெண்டு மூணு நாள் க காத்திருந்து ஒரு இடைநீக்கம்ங்கிற மாதிரி அறிவிப்பது, இது திமுக அழுத்தத்தினால பண்ணிட்டாங்கங்கிற விமர்சனம் வந்து வழக்கம் போல திமுக எதிர்ப்பாளர்கிட்ட இருந்து வருது. நீங்க ஒரு பத்திரிகையாளராக அந்த சம்பவங்களை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, ஒரு கூட்டணியில இருக்கிறதுனாலயே அந்த கூட்டணிக்கு தலைமை வகிக்கிற கட்சி, அந்த கட்சி ஆட்சி நடத்தினால் அந்த ஆட்சியை பற்றி எந்த கேள்வியும் கேட்கக்கூடாதுங்கிறது ஜனநாயக விரோதம். அதுல யாருக்கு எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை. ஆனா எந்த இடத்துல கேட்கிறோம், எப்படி கேட்கிறோம்னு ஒண்ணு இருக்கு. இப்போ திமுக தலைமையிலான கூட்டணியில விடுதலை சிறுத்தைகளை பங்கு வகிக்கிற போது திமுக தலைமை தாங்கி நடத்துகிற இந்த ஆட்சியில ஏதாவது தவறுகள் இருந்தால், அல்லது ஒரு சக கூட்டணி கட்சி என்கிற முறையில் நம்மை அவர்கள் நடத்துவதில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு, சில ஏமாற்றங்கள் இருக்கு, எதிர்பார்ப்புகளை அவர்கள் கண்டுகொள்வதே இல்லை அப்படின்னா அந்த கட்சியினுடைய, அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய செயற்குழுல பொதுக்குழுல வெளிப்படையா பேசி விவாதிக்கலாம். ஏன்னா அது அதற்கான கூட்டம் தான். நம்மளுடைய கட்சியினுடைய வளர்ச்சியை அதை அடுத்த கட்டத்துக்கு எப்படி எடுத்துட்டு போறது, எந்த இடத்துல நம்ம தேங்கி நிற்கிறோம், யாரால அப்படின்னு கேள்வி வர்றபோது இதெல்லாம் வரும். அது தவறே கிடையாது. ஆனால் ஆதவ் அர்ஜுனா கடந்த ஆறு மாதங்கள் தேர்தலுக்கு முன்பாக இரண்டு தொகுதிகள் கொடுக்கிறதா திமுக சொன்னது நாடாளுமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தைகளுக்கு. அதுல ஒரு தொகுதி பொது தொகுதியும் ஒரு தொகுதி தனி தொகுதியும் வாங்கினா அந்த பொது தொகுதி ஆதவுக்கு தான்ற அந்த ஒரு வாக்குறுதியின் அடிப்படையில தான் அவருடைய வளர்ச்சி வந்தது.
ரெண்டு பிளஸ் ஒன்னு நினைக்கிறேன், மூணு.
அப்போ என்ன சொன்னாங்கன்னா, ரெண்டு கொடுத்தா ஒரு பொது தொகுதியை விட்டு கொடுக்க மாட்டோம், ரெண்டுமே தனி, ஏன்னா ஏற்கனவே இருக்கிற உரிமை அல்லது அந்த ஒரு இது பாதிக்கப்படும். நீங்க வேணா மூணு வாங்கி மூணாவது தொகுதி வேணா ஒண்ணு பொது தொகுதியை வாங்கி கொடுங்க, எங்களுக்கு ஆட்சேபம் இல்லைன்னு உள்ள இருக்கிற மூத்த நிர்வாகிகள் சொன்னாங்க. இதெல்லாம் தேர்தல் காலத்துல நடந்தது. இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னு பின்னாடி தெரியும். அப்ப ஒரு மூணு தொகுதி கேட்கிறார், திமுக சில சூழல்களை விலக்கி மூணு தர முடியாது, எந்த ரெண்டு நீங்களே முடிவு பண்ணுங்கிறாங்க. இன்னொரு பொது தொகுதி இரண்டில் ஒன்றாக கேட்க முடியாத நிலை திருமாவளவனுக்கும் இருந்தது, திமுகவுக்கும் சில சங்கடங்கள் இருந்தது. அப்ப ஆதவ அர்ஜுனாவுக்கு திருமாவளவனால் கொடுக்கப்பட்டதாக சொல்லப்பட்ட அந்த உறுதிமொழியை நிறைவேற்ற முடியவில்லை. இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, மன்னராட்சி நடத்துகிற stalin, மன்னராக இருக்கிற இளவரசராக இப்போது உருவெடுத்து விட்ட, நாளை மன்னராக உருவாக போகிற உதயநிதி அங்கம் வகிக்கிற அமைச்சரவையை தலைமை தாங்குகிற திமுக அணியில ஒரு பொது தொகுதி வாங்கி போட்டியிடுகிற மனநிலையில் தான் ஆதவ் அர்ஜுனா இருந்தார். இது ஊரறிஞ்ச உண்மை, அரசியல் அறிந்தவர்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். ஏன்னா இப்படிப்பட்ட ஆதவ் அர்ஜுனா தான் இரண்டு மாதங்களில் எப்படி பேசலாம்னு நம்ம பார்க்க போறோம்.
அப்போ அது நடக்கல. பொது வெளியில திமுக எதிரான விமர்சனங்களை தேர்தல் முடிந்த நாள்ல இருந்து வைக்க ஆரம்பிக்கிறார். அதிகாரத்தில் பங்கு, அதுவும் ஒரு காரணமா இருக்கும், நியாயமானதா இருக்கலாம்.
ஒரு தனிப்பட்ட ஒரு பாதிப்புங்கிற மாதிரி.
ஆதவ் அர்ஜுனாவோட எதிர்பார்ப்பை நான் கேலி செய்யல, கிண்டல் பண்ணல, அது நியாயமற்றதுன்னு சொல்லல. ஆனால் எந்த மன்னராட்சியை நீங்க இன்னைக்கு விமர்சிக்கிறீங்களோ அந்த மன்னரின் கீழ் நீங்கள் கூட்டணியில் இடம்பெற விரும்பினீர்கள். இதை யாரும் மறுக்க முடியாது, யாரும் மறுக்க முடியாது, திருமாவளவனும் மறுக்க மாட்டார். சரிதானா? தேர்தல் முடிஞ்சது, விமர்சனங்களை வைக்கிறார். ஒரு தடவை வச்சா தெரியாம பண்ணிட்டாருன்னு சொல்லலாம், மன்னிக்கலாம். ஒரு கட்சியினுடைய துணை பொதுச்செயலாளர் இருக்கிற ஒருத்தரை எடுத்தேன் கவிழ்த்தேன்னு நீக்கிற முடியாது. திருமாவளவன் சொன்ன வார்த்தை நூறு சதவீதம் சரி. ஒரு தடவை எடுத்தேன் கவிழ்த்தேன்னு செய்ய முடியாது, ரெண்டாவது தடவையும் செய்ய முடியாது, மூணாவது தடவை, நாலாவது தடவை பேசிக்கிட்டே போனா அப்ப அவர் என்ன செஞ்சாலும் திருமாவளவன் வேடிக்கை பார்த்தால் திருமாவளவன் எதனால் கைகள் கட்டப்பட்டிருக்கிறார் அப்படின்ற ஒரு கேள்வி வந்துருச்சு. நம்மளாம் நாகரிகமா சொன்னா கூட்டத்துக்குள்ள பூட்டிய அறைகளுக்குள்ள அவரை கடுமையான கேள்விகளால் துளைத்தெடுத்தார்கள் மூத்த நிர்வாகிகள். நியாயமான ஒரு விமர்சனம் தான் அது. ஒருத்தர் பேசிக்கிட்டே போறார், கட்சியினுடைய தலைவர் நீங்க, உங்களுக்கு தலைகுனிவை ஏற்படுத்துது, பொது வெளியில உங்களை தலைகுனிய செய்யறாங்க, உங்களுடைய தலைமை பண்பை கேள்விக்குறியான்னு சொல்ல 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 திரும்ப அமைதி காத்தார். அது என்ன காரணம் நமக்கு தெரியாது, ஆதாரம் இல்லாமல் மற்றவங்க மாதிரி நான் குற்றம் சொல்ல மாட்டேன். ஆனாலும் திருமாவளவனுக்கு நல்லது இல்லைன்னு நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தேன். அவருடைய தலைமை பண்புக்கும் ஆளுமை பண்புக்கும் நம்பகத்தன்மைக்கும் இது அந்த அதை அசைச்சு பார்க்கிற ஒரு வேலை அப்படின்னு நான் சொன்னேன். நேற்றைக்கு தான் அந்த இதை நீக்கின பிறகு அவர் பயன்படுத்தின ஒரு வார்த்தை, என்னுடைய நம்பகத்தன்மையின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் அப்படின்னு ஒரு வார்த்தையை கடுமையா, அதுதான் நிஜமான வார்த்தை. இந்த வார்த்தை அவர் வாயிலிருந்து வர்றதுக்கு இத்தனை மாசம் ஆயிருக்கு, இத்தனை வாரங்கள் ஆயிருக்கு குறைஞ்சபட்சம். இதை தவிர திருமாவளவனுக்கு வேற வழி கிடையாது. எதையாவது பூசி மொழுகி, அதுக்கு முதல் நாள் கூட அவர் பாதுகாக்க தான் நினைச்சார். தலித் அல்லாத நிர்வாகிகள் மீது அவ்வளவு சீக்கிரத்துல நாங்க அவங்களை கைவிட முடியாது, அவர்களை பாதுகாக்கணும்.
ஆமா, அதோட சொன்ன
எதுக்கு சார் இப்படி பூசி மொழுகுறீங்க? அப்ப அப்ப எஸ் எஸ் பாலாஜி யாரு, ஷானவாஸ் யாரு?
ஒரு நான் தலித் கட்சிக்கு வர்றதை என்கரேஜ் பண்ணணும்.
அவங்களுக்கு இருக்கிற கட்சி கட்டுப்பாடு ஆதவுக்கு இருந்திருந்தா எதுக்காக இந்த கேள்வி வருது? இங்கதான் தப்பு பண்றது அவர். இதுல தலித் நான் தலித்துக்கு வேலையே இல்லை. கட்சி கட்டுப்பாடுன்னா அங்க எல்லாரும் ஒண்ணுதான், சரிதானா? அதுல எங்க சார் வேறுபாடு? தலைவனுக்கு கீழே கட்டுப்பட்டு இருந்தா அந்த கட்சியில இரு, இல்லாட்டி வெளியே போய் அந்த தலைவனையே தூத்து, உன்னை யாரும் கேட்க மாட்டான். தமிழ்நாட்டு அரசியல் பல பேர் அப்படி பார்த்திருக்கு, அதுல ஜெயிச்சவங்களும் இருக்கிறாங்க, வீழ்ந்தவங்களும் இருக்கிறாங்க. அப்படி வெளியே போய் விமர்சிச்சவங்களை நான் சொல்றேன். சோ ஒரு வழியாக தன்னுடைய நம்பகத்தன்மையை காப்பாற்ற, தன்னுடைய தலைமை பண்பை காப்பாற்ற எடுக்க வேண்டிய நடவடிக்கையை திருமாவளவன் எடுத்திருக்கிறார். இது அந்த கட்சியினுடைய ஒற்றுமையை ஓரளவுக்காவது காப்பாற்றும் எதிர்காலத்துல.
ஆனால் இப்ப வரக்கூடிய அடுத்த கட்ட விமர்சனம் வந்து இப்பயும் ஆறு மாதம் இடைநீக்கம் தான் அவர் செய்திருக்கிறாரு. அதுவே ஏன் கட்சியை விட்டு நீக்கிற அளவுக்கு கூட அவங்க பண்ணலையா?
இல்ல குறைஞ்சபட்சம் இதை செய்யறதுக்காக வந்தாருன்னா அந்த கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள் கொஞ்சம் நிம்மதி பெருமிச்சு விடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஃபேஸ் சேவிங் ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆகல, நாங்க எப்படி முகம் காட்டுறதுன்னு கேட்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. திமுக இது வரைக்கும் கொஞ்சம் மௌனமா தான் அதை டீல் பண்ணாங்க. இதுக்கப்புறமா திருமாவளவன் கொஞ்சம் தொடர்ந்து மௌனத்தை காத்திருந்தாருன்னா திமுகவிலிருந்தும் குரல்கள் ஒலிக்க ஆரம்பிச்சிருக்கும். நேற்று அவர் சொன்னார் இல்லையா, திமுகவிலிருந்து எனக்கு எந்த நிர்பந்தம் இல்லைன்னு. உண்மைதான். ஆனா ரொம்ப நாளைக்கெல்லாம் அப்படி இருந்திருக்க மாட்டாங்க. இவர் பேசிக்கிட்டே போவாரு. விஜய் பேசலாம் சார், இந்த ஆட்சியில லஞ்சம் ஊழல் இருக்கு, நானும் சொல்றேன்.
அதை கூட்டணியில தொடர்ந்துகிட்டே இரு சொல்லக்கூடாதுன்னு சொல்றோம். அதுக்காக வாய்மூடி இருக்கணுமா? கூட்டணி விட்டு வெளியே போய் உறக்க சொல்லுங்க, அதுக்கு ஒரு மாநாட்டை நடத்துங்க, ஊழல் ஒழிப்பு மாநாடு நடத்துங்க. இந்த ஆட்சியில் லஞ்ச லாவண்யம் தலைவிரித்து ஆடுகிறது, அதை ஒழிக்கிற மாநாடு நடத்துங்க. கூட்டணியில் இருந்துகிட்டு அந்த வேலையை செய்யக்கூடாதுல்ல. ஒரு குடும்பம் கொள்ளையடிக்குது, சுரண்டி திங்குதுன்னு விஜய் சொல்றார். அந்த விஜயை கருத்தியல் தலைவராக ஏற்றுக்கொள்கிறார். யாரு? ஆதவ் அர்ஜுனா. இன்னொரு கட்சியினுடைய துணை பொதுச்செயலாளர், ஏதோ ஒரு கட்சி அல்ல. அந்த கொள்ளையடிக்கிற கட்சி தலைமை தாங்கி நடத்துகிற கூட்டணியில் அங்க வகிக்கிற கட்சியின் துணை பொதுச்செயலாளர் அந்த புதிய கருத்தியலை ஏற்றுக்கொள்கிறார். என்ன சார் நியாயம் அது? மன்னராட்சின்னு சொன்னார்ல, மன்னராட்சிங்கிறதே காமெடியான வார்த்தை. அதெல்லாம் நீங்க சொல், வாரிசு அரசியல் அப்படி வேற வார்த்தையில விமர்சிக்கிற வாரிசுன்னு சொல்லி தானே மக்கள் ஓட்டு போடுறாங்க. அந்த stalin தவறு பண்ணா அடுத்த தேர்தலில் அவரை சுட்டி காட்டுங்க, தோற்கடிங்க, வீட்டுக்கு அனுப்புங்க. நீங்க எந்த மன்னராட்சி சொல்றீங்களோ அந்த மன்னராட்சியை உருவாக்குறதுக்கு நீங்க தானே காரணமா இருந்தீங்க. இந்த ஆட்சி வந்த ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் நீங்க கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை காலையிலையும் அல்லது குறைஞ்சபட்சம் மாசத்துல ரெண்டு தடவை ஞாயிற்றுக்கிழமை காலையில முதலமைச்சர் stalin அதிகாலையில சைக்கிளிங் போவார் மாமல்லபுரத்துக்கு. ஞாபகம் இருக்கா? அந்த உடையை மாத்திக்கிட்டு பாதுகாப்பு கவசங்களோட. அதுல ஒரு நாலு அல்லது அஞ்சு இளைஞர்கள் கூட போவாங்க. அதுல முதலமைச்சருடைய மருமகன் சபரீசன், சில நட்பு வட்டங்கள், உதயநிதியுடைய நண்பர்கள். அந்த நட்பு வட்டத்தில் அந்த சைக்கிளிங் பரேட்ல ஆதவ் அர்ஜுனாவும் இருந்தார். அப்ப அந்த மன்னரோடு நகர்வலம் வர்ற போது அது மன்னர்னு தெரியலையா உங்களுக்கு? ஜனநாயகத்துக்கு விரோதமான மன்னரோடு நீங்கள் பயணிக்கலாமா? கேள்வி வருமா வராதா சார்? நீங்க தாராளமா விமர்சிங்க. உங்களுக்கு ஒரு பொது தொகுதி கொடுத்துட்டு தேர்தலில் போட்டியிட அனுமதிச்சா அந்த மன்னர் ஜனநாயகவாதி ஆகிடுவார். சீட்டு கொடுக்கலைன்னா அதிகாரத்தில் பங்குன்னு ஒரு கோஷத்தை எழுப்பி ஒரு மன்னர் ஆட்சி ஜனநாயகத்துக்கு விரோதம் கோஷம் போடுறது தப்புன்னு சொல்றேன். மற்றபடி மக்களுக்கு நல்ல விஷயங்கள் சொல்லி ஆதவ் அர்ஜுனா எழுப்புகிற குரல் நல்ல குரல். வாரிசு ஒரு குடும்பமே தொடர்ந்து வரக்கூடாதுங்கிறது வைக்கட்டும், பொது வெளியில வைக்கிறதுக்கு அவருக்கு உரிமை இருக்கு. அதை ஏற்பதும் நிராகரிப்பதும் மக்களுடைய கைகள் இருக்கு. அப்படி வாரிசாக வருகிற நபர்கள் ஆட்டம் போட்டு அவர்களை வீட்டுக்கு அனுப்பு, பாடம் புகட்டி வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய அதிகாரமும் உரிமையும் கடமையும் மக்களுக்கு தான் இருக்கு. மக்கள்கிட்ட போய் சொல்ற உரிமை ஆதவுக்கு இருக்கு. நீங்க ஜட்ஜ்மெண்ட் பண்ணக்கூடாது. அந்த ஆட்சி அமைய துணை இருந்துட்டு அந்த ஆட்சி நடந்துட்டு இருக்கிற போதே ஏதோ ஒரு சில காரணங்களுக்காக, தனிப்பட்ட காரணங்களுக்காக, சுய விருப்பு வெறுப்புகளுக்காக மக்களை திசை திருப்புற வேலையை பண்ணக்கூடாது.
அப்ப திமுகவில் இருந்து தான் இவர் அனுப்பப்பட்டாருன்னு ஒரு விமர்சனம் வருது, அது உண்மையா சார்?
இவர் தானே வேலையை. அவங்க என்ன கட்சியில பொறுப்புல இருந்தா கட்சியிலிருந்து நீக்கப்படுகிறார், இன்று முதல் கழக உடன்பிறப்புகள் யாரும் தொடர்பு வைத்துக் கொள்ளார் அறிக்கை பார்த்தீங்களா? இல்லையே. அந்த குடும்பத்தோடு நெருக்கமான நட்பில் இருந்தார். இதுல என்ன வெளிப்படையா சொன்னா உதயநிதியோடும் சபரீசனோடும் மிக நெருக்கமாக இருந்து திமுகவுக்கான வெற்றி வியூகங்களை வகுத்தவர் தான். வெற்றி வியூகம்னா அதுல ஒரு வார்த்தை சொல்ற, அதுல பல வேலைகள் இருக்கும், சந்திப்புகள், பரிமாற்றங்கள் எல்லாத்துலயும் பல நேரங்களில் உடன் இருந்தவர் தான். அப்ப தெரியலையா இது மன்னர் ஆட்சியை உருவாக்குறதுக்கான ஏற்பாடுன்னு? நான் கேட்கிற கேள்வி அதுதான்.
ஸோ அப்ப சொல்லாம இப்ப சொல்றதுல அர்த்தம் இல்லை. சரி, இப்பதான் எனக்கு அந்த புத்தியில உரைச்சிச்சுன்னா இனிமேல் அந்த நல்ல அரசியலை கட்சி கட்டுப்பாடுகளை மீறி செய்கிறாங்க விமர்சனம் வராம செய்யணும். அதான் புதிய கருத்தியல் தலைவர் கிடைச்சிட்டார், அவர் பின்னாடி போய் சேர்ந்து செய்யட்டும், தனி இயக்கம் வரட்டும், என்னுடைய பயணம் தொடரும், இதே குரல் தொடர்ந்து ஒலிக்கும், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அதிகாரத்தை பெற்றுத் தருகிற குரல் தொடர்ந்து ஒலிக்கும். ஆதவன் ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லைன்னு ஒரு அறிக்கை வர விட்டுருக்கிறார். வாழ்த்துக்களை சொல்லுவோம். நான் கிண்டலா சொல்ல, ரொம்ப சீரியஸாவே சொல்றேன், ஆதவுக்கு நான் வாழ்த்துக்களை சொல்லலாம். ஆனால் இதுல இருந்து நீங்க பாடம் கத்துக்கணும். மக்களை தவறா திசை திருப்பக்கூடாது. மக்கள் உங்களை விட புத்திசாலி, நம்மை விட புத்திசாலிகள் மக்கள்.
இப்ப முதலமைச்சரை சந்தித்த நேரம் முதற்கொண்டு இப்ப விமர்சனமாகுது. அவர் கரெக்டா முதலமைச்சரை சந்தித்து வந்துட்டு தான் இந்த நடவடிக்கை எடுக்கிறாங்க, காலையில சந்திக்கிறாங்க.
இல்ல, அறிக்கை விட்டுட்டு தான் போனார்.
ஆ.
அறிக்கை விடுற போதே பன்னெண்டரை மணிக்கு முதலமைச்சர் சந்திக்க போறேன், நிதி உதவி அளிக்க போறேன்னு சொல்லிட்டு தான் போனது. ஒரு சம்பிரதாய சந்திப்பு தான். ஆமா, காயப்பட்டிருக்கிற திமுகவுக்கு மருந்து தடவை போயிருப்பார்.
ம்.
எதுக்கு அதை மூடி மறைக்கணும்? நிஜமாகவே திமுக காயப்பட்டாங்க, வெளியே சொல்ல முடியாம தவிச்சாங்க. ஊமை கண்ணா கண்டதுன்னு கிராமங்கள்ல சொல்லுவாங்களே, வெளியே சொல்ல முடியாம திருமாவளவனை கண்டிக்கவும் முடியல, அவர் வேடிக்கை பார்க்கிறேங்கிற ஆதங்கம் கோபம் எல்லாம் திமுகவுக்கும் இருந்தது. அதை போய் தெளிவுபடுத்த போயிருப்பார். நான் நடவடிக்கை எடுத்துட்டேன்னு சொல்ல போயிருப்பார். இல்லாட்டி பத்து லட்சத்தை செக்கை கொடுத்து விட்டா வன்னி அரசு போய் கொடுக்க மாட்டாரா முதலமைச்சர்கிட்ட? நான் நாகரிகமான ஒரு சந்திப்பு தான் நான் எடுத்துக்கிறேன், வேற வழி இல்லை. இதை சொல்லிதான் சரிப்படுத்தி ஆகணும். திருமாவளவன் தாமதமாக அந்த முடிவை எடுத்தால் கூட சரியான முடிவை எடுத்தார் தான் நான் சொல்லுவேன். அதே ஆதவ் அர்ஜுனை ஆறு மாசம் கழிச்சு சேர்த்துக்கிட்டோம். நம்ம என்ன நீக்கிறதுக்கு என்ன நம்மளுடைய நோக்கமா? அப்படி நிரந்தரமா நீக்கணும்னு சொல்றது நமக்கு வேலை இல்லையே. நான் செய்தது தவறுதான், மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தா இருந்தாலும் சார் திருப்பி கட்சியில சேர்க்க போறாங்க. அப்படி சேர்த்து கொடுத்தா சேர்க்கறது அவர் வேலை, நிராகரிக்கிறதும் ஏற்றுக்கொள்வதும் அவருடைய உரிமை. இல்ல அப்படி ஒரு லெட்டர் கொடுத்து நான் ஏறணுமான்னு ஆதவனுடைய சுயமரியாதை தடுத்தால் அவர் எந்த இயக்கத்திலுமே வேலை செய்யறதை பத்தி நமக்கு என்ன கவலை இருக்கு?
இதுல கவனிக்க வேண்டியது, திமுக மீது விமர்சனம் செய்யறவங்க எல்லாரும் சொல்ற ஒரு வார்த்தை வேங்கை வயல். எல்லாரும் மணிப்பூரை பத்தி பெருசா பேசுறீங்க, இங்கேயும் தான் வேங்கை வயல் இருக்கு.
இல்ல, அந்த விஷயத்துல நான் பொதுவாகவே ஜாதியை மையப்படுத்திய பிரச்சனைகளை நான் ரொம்ப பேச மாட்டேன், உங்களுக்கு தெரியும். ஆனால் திமுக அரசு நடந்து கொண்ட விதம் தவறு. யாரு தவறு செய்தார்கள்னு தெரிந்திருந்தும் சில கட்டுப்பாடுகளுக்காக சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள், ஏன்னா எனக்கும் சில விஷயங்கள் காதுக்கு வரும்ல, இல்ல இல்ல இதை அப்படியே காமிச்சோம்னா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும், அந்த சமுதாயம் கோச்சுக்கிறோம். எதுக்கு சார் பயப்படுறீங்க? இரும்பு கரங்கிறது சும்மா இல்லை சார். சரிதான், திரும்பி திரும்பி அதான் சொல்றேன் நான், இந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருப்பேன் நான். துணிச்சலா நடவடிக்கை எடுக்கணும். அது எந்த சமுதாயத்துக்காரன் செஞ்சிருந்தாலும் அது ஒட்டுமொத்த சமுதாயம் செஞ்ச காரியம் அல்ல. செல்மிஷம் பிடிச்ச சில தனிநபர்கள் செய்த காரியம். அவன் எந்த சமுதாயத்தை சேர்ந்தாலும் இந்த அரசு வேடிக்கை பார்க்காதுன்னு பிடிச்சு கடுமையான நடவடிக்கை எடுத்திருந்தா இன்னைக்கு விஜய் வந்து சொல்லணும்னு அவசியம் இல்லையே. பொதுவாகவே அது நல்லது இல்லையே. இன்னைக்கு வரைக்கும் ஒரு கரையா தான் இருக்கு.
சரிதானே? நான் திரும்ப அதுக்குள்ள அந்த விவாதத்துக்குள்ள உள்ள போக வேண்டாம். இந்த அரசு வேங்கைவயல் விஷயத்தை கையாண்ட விதம் தவறு, தவறு, தவறு.
இல்ல, பொதுவா பாஜகவினர் மற்றும் இந்த ரெண்டு திராவிட கட்சிகள் மீதும் வைக்கிற விமர்சனம் வந்து, இந்த கட்சிகள் திராவிட கட்சிகள் வந்து இந்த ஆன்டி பிராமின் எல்லாம் பேசுவாங்க, கடைசியில் அது வன்னியர், தேவர், நாடார்னு அந்த இடைநிலை பிசி கட்சிகளுக்காக இருப்பாங்க. ஒரு மாவட்ட செயலாளர் தலித்துக்கு தரமாட்டாங்க, கேட்டா சமூக நீதி பெரியார்னு பேசும். இது வந்து பாஜக, நாம் தமிழர், இப்ப ஆதவ அர்ஜுனா வரையும் இந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்காங்க. இது திராவிட கட்சிகள் மீதான ஒரு வன்மத்தை கக்குறாங்களா? இது யதார்த்தமா? இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, பிராக்டிக்கலா பேசணும் சார். உண்மையிலேயே தலித் மக்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் மட்டும் பங்கு இல்லை, ஒரு ஆக்டிவான பாலிடிக்ஸ்லையும் உரிய இடம் கொடுக்கணுங்கிறதுல எனக்கு மாறுபட்ட கருத்து கிடையாது. அந்த அளவுக்கு மக்கள் தொகை அங்கே இருக்கிறாங்க. மக்கள் தொகைக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கணும். இல்லை சரி, ஒரு பர்சன்ட் இருக்கிற ஒரு சமூகத்துல ஒரு திறமசாலி இருந்தா அவனை அடையாளப்படுத்தக்கூடாதா? விஷயம் அதுல இல்லை. ஆனால் ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒரு பெரிய சமூகத்தை, இது எந்த சமூகமாக இருந்தாலும் ஒடுக்குவது தவறுங்கிறதுல யாருக்குமே மாறுபட்ட கருத்துக்கள் கிடையாது. இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நாம் தமிழரோ பிஜேபி அப்படி சொல்லலாம். ஆனா வந்து உட்கார்ந்து பார்த்தாதான் அந்த வழி தெரியும். ஓஹோ, பிராக்டிக்கலா பார்த்தா சாத்தியம் இல்லை. அப்போ அந்த சமூகத்து மக்களை வேற எப்படி சரிப்படுத்தலாம், வேற எந்த இடங்கள்லாம் வர வைக்கலாம் அப்படின்னு உட்காந்து பார்த்தாதான் தெரியும். மாவட்ட செயலர் கோயம்புத்தூர்ல மாவட்ட செயலர் கொடுக்க மாட்டீங்களோ, சிடி தண்டபாணி இல்லையா அப்படிலாம் கேட்கலாம். சிடி தண்டபாணி இருந்த போது இருந்த கோவை மாவட்ட திமுக நிர்வாகம் வேற, அரசியல் வேற. இன்னைக்கு அங்க அரசியல் வேற. அது தலித்து போட்டாதான் அப்படின்னு ஜாதியை கொண்டாந்து பூத்துறதை விட எந்த தனிநபரை போட்டால் அங்கே இயக்கத்தை வளர்க்க முடியும், பாதுகாப்பா அப்படின்னு தான் சார் முக்கியம்.
அது ரொம்ப முக்கியம். ஜா ஜாதி கடந்து அது ரொம்ப முக்கியம்.
ஜாதிக்கே வேலை இல்லை சார் இங்க. ஆனா அதுக்காக ஒரு சமூகத்தை சார்ந்தவர்கிட்ட மட்டும்தான் அந்த வீரமும் தீரமும் இருக்கு அப்படின்னு பாக்குறது தப்பு. அப்போ வாய்ப்புள்ள இடங்கள்ல கொடுக்கணும். இன்னைக்கு திமுக சில இடங்கள்ல கொடுத்துருக்குறாங்க, ஒன்று அல்லது இரண்டு இடங்கள்ல மாவட்ட செயலாளர் இருக்கிறாங்க. அப்படி எங்கேயோ யோசிச்சு பார்த்து கொடுக்கறது இல்ல.
இவர் எழுத்தாளர் இமயத்தோட தம்பி இவர் இவர்
நீங்க தென்காசியிலேயே ஒரு மாவட்ட செயலாளர் கொடுத்துருக்குறாங்க, அதெல்லாம் நான் சொல்லலை. ஒன்னு ரெண்டுன்னு சொல்றதுக்கு பதிலா வாய்ப்பு இருக்கிற இடங்கள்ல தவிர்க்காமல் கொடுக்கணுங்கிறதுல யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. ஒரு அரசியலை நடத்துற விஷயத்துல ஜாதியை பூத்துறதுல எனக்கு ஒரு எல்லை தாண்டி விருப்பமே கிடையாது.
இல்ல, இப்ப பாஜக, நாம் தமிழர், இப்ப விஜய், ஆதவ அர்ஜுனா வரையும் திராவிட கட்சியினாலே தலித்துகளுக்கு ஒண்ணும் செய்யாது.
இல்ல, அவங்க விமர்சனம் வைக்கிறதுக்கு எதையாவது செய்வாங்க. இவங்க தலித்துகளுக்கு எதுவும் செய்யாமையா சார் இவ்வளவு தூரம் அவங்க வளர்ந்து வந்திருக்கிறாங்க சொல்லுங்க. அருந்ததியர் உள்ஒதுக்கீடு யாரு கொடுத்தா சொல்லுங்க? அந்த தன்னுடைய அமைச்சரவையில சபாநாயகர் பதவியில ஜெயலலிதா கொடுத்த இடத்தை விட யாரு சார் கொடுக்க முடியும்? அதை மொத்தமே ஏழு அமைச்சர் தான். அதுல பத்து ஒரு ஒருத்தருக்கு ஏழு துறை எட்டு துறைன்னு காமராஜர் காலத்துல கொடுக்கறதுல ஆச்சரியம் இல்லை. கக்கன் உள்துறை அமைச்சராகவே இருந்தார். அவரை ஜாதியா யாருமே பார்க்கல. கக்கனை எளிமையான அடையாளமா தான் பாக்குறமே தவிர தாழ்த்தப்பட்டவர் முகமா கக்கனை யாருமே இப்ப பாக்குறது இல்லை. அந்த காலகட்டம் வேற. ஆனால் விருப்பு வெறுப்பு சமூக வலைதளங்கள்ல அவதூறுகள் பரவுகிற இந்த காலகட்டத்துல அந்த பட்டியலின மக்களுக்கு எவ்வளவு தூரம் இடம் கொடுக்குறோங்கிறதா அரசியல் ஆளுமைன்னு சொல்றது. ஜெயலலிதா மிக துணிச்சலா செஞ்சார், கலைஞரும் செஞ்சார். வி பி துரைசாமி உள்ள போவார், வெளியே வருவார், போக வர போக வர அவருக்கு பதவி கொடுத்துக்கிட்டு தான் இருந்தார். அவர் ஒதுக்கணும்னு கலைஞர் கடைசி வரைக்கும் நினைக்கல. அவராதான் கோச்சிட்டு கடைசியா போனார்.
அந்தியூர் செல்வராஜ் கிட்டத்தட்ட அரசியலே முடிஞ்சு போச்சு இருந்த போது கூப்பிட்டு மாநிலங்களவை உறுப்பினர் பதவி கொடுத்ததும் திமுக தான். சரிதானா? உச்சபட்ச பதவி ஆராசாவுக்கு கேபினெட் அமைச்சர் ரேங்க் யார் கொடுத்தா?
ஆமா, ஆரா அது ரொம்ப சின்ன வயதுல அது ஆராசாவே பதிவு செய்யறாரு.
அதுல ஆராசாக்கு கூட தன்னை ஜாதிய ரீதியா அப்படி கொடுக்கறதுல உடன்பாடு இல்லை. ஆனா ஆளுமையா வளர்ந்துட்டார், வளர்ந்து வாங்கங்கிற நம்ம தவிர்க்க முடியாத சக்தியாக தனிநபர்கள் உருவெடுத்தாதான் எந்த சமூகத்தையும் ஒடுக்க முடியாது எவராலும்.
ஆளுமையான
சரிதானா? அதனால அரசியலை நடத்துறதுல அந்த மாதிரி விஷயங்கள்ல சாதியை சொல்லி சொல்லி பேசுற எனக்கு உடன்பாடு இல்லை. எதிர்கட்சியில் அப்படி விமர்சனத்தை வைக்கிறது ஆச்சரியம் இல்லை. அவங்க வந்து உட்கார்ந்து பார்த்தாதான் அந்த கஷ்டம் தெரியும்.
இந்த ஆதவ் அர்ஜுனா மட்டும் டிடிவி தினகரனுடைய அறிக்கையை நீங்க கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுல வந்து அவர் ஆத திமுக தான் அவருக்கு அரசியல் எதிரி. இதுல திமுகவுக்கு ஆதரவான நிலைப்பாடு
ஆதரவு அந்த வார்த்தையை சேர்த்துதான் சொன்னார். நியாயமான வார்த்தையை தானே சார் அவர் சொன்னார்.
இல்ல, அவர் திமுக ஆதரிக்க
அவர் என்ன சொன்னாரு? இல்ல ஆதரிக்கிறதா நீங்க எடுத்துக்கிறீங்க, இது மன்னராட்சியான்னு கேட்கிறாரு. ஒரு அரசியல் முட்டாள் கூட அந்த வார்த்தையை ஒத்துக்க மாட்டான் மன்னராட்சின்னு. திரு தினகரன் தொடர்ந்து தோத்திருக்கலாம், திமுகவிடமே தோத்திருக்கிறார். தங்க தமிழ் சொல்லிட்டா நேரடியா இவரே தோக்குறார். ஆனால் அது வேற. அந்த தோக்கடிச்சிட்டாங்கிறதுக்காக அந்த கட்சியை வந்து எல்லா வகையிலையும் அவதூறு பண்ற போது பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு நல்ல அரசியல் தலைவனுக்கு அழகல்ல.
டிடிவி தினகரன் விரும்பல.
இது மன்னராட்சி இல்லைன்னு சொல்றதை அவர் எப்படி தப்பான வார்த்தையா பாக்குறீங்க? ஜனநாயகம் எதுன்றார். ஓட்டு போடுறாங்க மக்கள், தே தேர்ந்தெடுக்க ஓட்டு போட்டு இவங்களை தேர்ந்தெடுத்து வர்றாங்கன்னா இதுல மன்னராட்சின்னு சொல்றது தப்புன்னு சொன்னாரு. நல்ல வார்த்தை தானே. இன்னொரு வார்த்தையும் கூட சேர்த்து சொல்லிட்டு தான் அதை சொன்னார். திமுகவுக்கு இது ஆதரவுன்னு பார்க்காதீங்க. என்னுடைய கருத்தை நான் சொன்னேன், நியாயமான கருத்தை ஒரு வழி. இப்ப நான் சொன்னேன் திமுக ஆதரவா, திமுகவை கிழிச்சு தொங்க விடுறதுக்கு என்கிட்ட பத்து பாயிண்ட் இருக்கு, எப்போதுமே இருந்துகிட்டே இருக்கும். விமர்சிக்கிற நேரத்துல விமர்சிக்கணும். இந்த விஷயத்த சொல்றதுல நமக்கு தயக்கம் இல்லாம சொல்லணுங்கிறதா ஒரு மனநிலை. அதைத்தான் தினகரனும் வெளிப்படுத்தி இருக்கிறார்.
அப்ப இந்த விவகாரத்தில் பொதுவான அரசியல் முதிர்ச்சி உடையவர்கள் யாரும் ஆதவ அர்ஜுனாவுடைய கருத்தை வந்து ஏற்றுக்கொள்ளல, அதுதான் தெரியும்.
இது ஆதவ அர்ஜுனான்னு கூட பார்க்க வேண்டாம். அப்படிப்பட்ட கருத்தை கூடவே இருக்கும்போது தெரியலையான்னு யார் ஒருத்தனும் கேட்பான் கேள்வி. இது மன்னராட்சின்னு நீங்க விமர்சிக்கிறதுக்கு வேணா சொல்லிக்க, வாரிசு அரசியல்னு சொல்லுங்க, அதுவும் எடுபடலையே. வாரிசுன்னு சொல்றீங்க, எம்எல்ஏ கொடுக்குறாங்க, சேப்பாக்கம் தொகுதி மக்கள், திருவல்லிக்கேணி தொகுதி மக்கள் உதயநிதியை தேர்ந்தெடுக்கிறாங்க. சரி, வெறும் எம்எல்ஏ தான் வச்சிருந்தாங்கன்றாங்க. ஒரு வருஷத்துல மந்திரி ஆக்குறாங்க. பாத்தீங்களா, ஒரு இளவரசரை உருவாக்குறாங்கன்னு விமர்சனம் வருது. பொது வெளியில கொண்டு போய் நாடாளுமன்ற தேர்தலப்ப வைக்கிறீங்க. நாற்பதுக்கு நாற்பது திமுக தான் ஜெயிக்குது. வெறும் மோடியை மட்டுமா பார்த்தாங்க, திமுக செய்த செய்கைகளுக்கும் சேர்த்தான அங்கீகாரமா தான் அந்த ஒரு எந்த ஒரு பொது தேர்தலையும் பார்க்கணும். அப்போ உதயநிதியோ திமுகவை தண்டிக்கலையே அவங்க. சோ மக்கள் ஏத்துக்கிட்டாங்கன்னா உங்களுக்கு என்ன அதை பத்தி கவலை? வேணா சவத்துல முட்டிக்கலாம், இது எல்லாருக்கும் பொருந்தும்.
அப்ப விஜய் கட்சிக்கு போறதுக்கு அல்லது விஜய திருமாவோட சேர்த்து விடுவதற்கு இது மாதிரியான முயற்சிக்கான ஆளா தான் இன்டர்மீடியட்டா தான் அவர் செயல்பட்டு இருக்காரு.
ஆதவனுடைய தனிப்பட்ட அபிலாஷைகள், எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள் என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு தனிநபர் இழுத்த இழுப்புக்கெல்லாம் திருமாவளவனோ ஒரு இயக்கமோ அப்படி போகணும்னு நான் பார்க்கல. திருமாவளவன் எந்த முடிவும் எடுக்கலாம். திமுக ஒன்றும் அடிமை சாசனம் எழுதி தரல விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
தேர்தல் நேரத்தில் அவர் எந்த முடிவையும் எடுக்கலாம். ஆதவ் சொன்னாருங்கிறதுக்காக போற அளவுக்கு அவர் இன்னும் அந்த அளவுக்கெல்லாம் ஒரு அரசியல் முதிர்ச்சியற்றவராக திருமாவளவன் மாறல. நாளுக்கு நாள் முதிர்ச்சி உடையவராக தான் அவர் போயிட்டு இருக்காரே தவிர ஆதவ் உள்ளிட்ட எந்த தனிநபரின் இழுத்த இழுப்புக்கெல்லாம் போவார்னு நான் பார்க்கல. அணி மாறுவாருங்கிறத பத்தி எனக்கு மாற்று கருத்து இல்லை.
அது என்ன நடக்கலாம்.
தொடர்ந்து நீடிக்கலாம், அது மாறலாம், அவர் உரிமை. அது எந்த கட்சிக்குமான உரிமை. ஏதோ ஒரு கூட்டுல இருந்தா அப்படியே சாஸ்வதம் கிடையாது, காலகாலத்துக்கு அப்படியே தான் இருக்கணும்லாம்.
கண்டிப்பா இந்த விவகாரம் குறித்து இதை எப்படி அணுக வேண்டும் அப்படிங்கிறத உங்களுடைய அரசியல் பகுப்பாய்விலும் உங்களுடைய பத்திரிகையாளர் அனுபவத்திலிருந்து ரொம்ப விரிவாக மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.